TEN Tamil நேயர்களுக்கு வணக்கம். 3D class பிரம்மாண்ட அனிமேஷன் எஃபெக்ட்ஸ் என கடந்த 10 ஆண்டுகளாக சினிமா துறை பல பிரம்மாண்டங்களை கொண்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக தமிழிலும் 3D தொழில்நுட்ப படங்கள் வெளிவருகிறது. ஆனால் 1985ஆம் ஆண்டிலேயே பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனமான தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் ரஜினியை வைத்து அன்னை பூமி என்ற 3D திரைப்படத்தை எடுக்க நினைத்தது. ஆனால் நடிகர் ரஜினிகாந்த் அதை மறுத்தது மட்டுமின்றி விஜயகாந்த் நடித்தால் சரியாக இருக்கும் என்று பரிந்துரையும் செய்துள்ளார். பின் அன்னை பூமி 3D திரைப்படம் விஜயகாந்த் நளினி நடிப்பில் இளையராஜா இசையில் 1985ஆம் ஆண்டு மே மாதம் வெளியானது. அன்னை பூமி திரைப்படம்தான் தென்னிந்தியாவின் முதல் 3D திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அன்றைய 3D தொழில்நுட்ப திரைப்படத்திற்கும் இன்றைய 3D தொழில்நுட்ப திரைப்படத்திற்கும் பெரிய அளவில் வித்தியாசம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படம் வெளியான 1985ஆம் ஆண்டு மட்டும் விஜயகாந்த் நடிப்பில் 15 திரைப்படங்கள் வெளியாகி வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.